மாப்பிள்ளைக்குத்தான் உன்னை கண்டாலே பிடிக்கிறது இல்லை. உன் பிறந்த நாள் விழாவுக்கு உன் தங்கச்சியை எப்படி அனுப்புவார் அது கூட தெரியாம அவளுக்கு பரிசு கொடுக்கணும்னு வாட்ச் வேற வாங்கிட்டு வந்திருக்க. ஆமா, என்ன விலை?
500 ரூபாமா.
500 ரூபாய் இருக்கவே இருக்காது. வாடி அம்மா வா.
நிர்மலா வாமா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். அது விலை என்ன? 500 ரூபாயா? ஏம்மா, உனக்கு அண்ணன் பழக்கம் தெரியாதா? வீட்டுக்கு எந்த பொருளை வாங்கிட்டு வந்தாலும் முதல்ல விலையை கூட்டித்தான் சொல்லும். நான் சண்டை போட்டதுக்கு அப்புறம் தான் உண்மையான விலையை ஒத்துக்கோ. அது விலை என்னன்னு
200 ரூபாய் தாம்மா.
கேட்டியாமா? சரி சரி, உட்கார் உட்கார்.
ஓகே. நிர்மலா, குடும்ப வாழ்க்கையெல்லாம் எப்படிமா இருக்கு? உன் புருஷன் நேரா நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடுறாரா? ஏம்மா, நீ அங்க போய் எவ்வளவு நாளாச்சு? இன்னைக்கு தான் எங்க ஞாபகம் உனக்கு வந்துதா?
அண்ணா, இது அம்மா இருக்கும்போது நான் சொல்ல விரும்பல. இனிமே நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்.
ஏம்மா அப்படி சொல்றேன்? உங்க வீட்டுல ஏதாவது தகராறா? அப்படின்னா உன் கணவர் கூட சண்டை போட்டுட்டு வந்திருக்கியா? நிர்மலா, பெரிய தப்பு பண்ணிட்டம்மா, பெரிய தப்பு பண்ணிட்டேன். புருஷன் கூட சண்டை போட்டுக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு வர்றது ஒரு நல்ல பொண்ணுக்கு அழகு இல்லம்மா. தப்பு பண்ணிட்டம்மா, இப்போ புறப்படு, நானே உன்னை விட்டுட்டு வரேன்.
நான் சொல்றதை கேளுண்ணா. எனக்கு அந்த வீட்டுல எந்த துன்பம் வந்திருந்தாலும் நான் பொறுத்துக்கிட்டு இருப்பேன். அவர் உன்னை பத்தி என்ன தெரியுமா சொன்னாரு? எப்பவும் சொல்ற மாதிரி நீ குடிகார அது இதுன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அண்ணா, உனக்கு இந்த வருஷம் வர பிறந்த நாள் தான் கடைசி பிறந்த நாளா அண்ணா? இதையெல்லாம் சகிச்சுட்டு நான் எப்படி நான் அங்க இருக்க முடியும்? சொல்லுண்ணா, நீயே சொல்லு.
நிர்மலா, கொடியில இருக்கிற மலரை பறிச்சு அத மாலையா தொடுத்து எப்ப ஆண்டவன் கழுத்துல போட்டமோ அப்பவே அந்த மலர் ஆண்டவனுக்கு சொந்தமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த மலர் பிறந்த கொடியை நினைச்சு புலம்புறதுல அர்த்தமே இல்லம்மா. அவங்க என்ன பத்தி ஏதாவது சொன்னாங்கன்னா இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு புறப்படு.
இல்லண்ணே, நான் வரமாட்டேன். எங்க அண்ணன் நல்லவர் தான் நிரூபிக்காமே நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். நான் அந்த முடிவோட தான் இங்க வந்திருக்கேன். நீ என்ன கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளினாலும் சரி, நான் இந்த வீட்டு படியில கிடந்தாலும் கிடப்பேனே தவிர அந்த வீட்டு படி மதிக்க மாட்டேன்.
நிர்மலா, நிர்மலா, நான் சொல்றத கேளுமா.
அண்ணே, சூடுபட்ட மாட்டுக்கே சொரணை இருக்குன்னு நான் மனுஷன்னே மனுஷி. ரோஷத்தை இழந்து நான் வாழ வேண்டிய அவசியமும் இல்ல, ஆசையும் இல்ல. நீ என்ன சொன்னாலும் சரி, நான் அந்த வீட்டுக்கு போகவே மாட்டேன்.
நிர்மலா, நிர்மலா. கடவுளே, எந்த நோக்கத்துக்காக எல்லா பழியும் தாங்கிக்கிட்டு இருக்கணும் அந்த நோக்கமே அழிஞ்சிடும் போல இருக்கு. நான் என்ன செய்வேன்?
புருஷன் கூட சண்டை போட்டுக்கிட்டு என் தங்கச்சி வீட்டுக்கே வந்துட்டானா? இனிமே நான் என்ன செய்வேன்?
உன் தர்ம சங்கடமான நிலைமை எனக்கு புரியுது. ஆனா இதுக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கும் தெரியல.
நோ, இனிமே இந்த நாடகத்தை என்னால நடத்தவே முடியாது.
பிரபு, உண்மையை சொன்னா என்ன நடக்கும்னு தெரியுமில்ல?
என்னடா நடக்கும்?
அவன் மறுபடி குடிக்க ஆரம்பிச்சிருவான்.
இல்லடா, அவன் நல்லா திருந்திட்டான்.
தற்காலிகமாக தெரிந்திருக்கான், நிரந்தரமா திருந்தல.
நான் என்ன செய்ய போறேன்? நான் என்னடா செய்ய போறேன்?
சார், அருண் வந்திருக்காரு சார்.
வர சொல்லுப்பா. படா அருண், இன்னும் ரொம்ப டயர்டா வர? வீட்டுல ஏதாவது தகராறு?
சிரஞ்சீவி, மனசுல குழப்பமும் வாழ்க்கையில அதிருப்தியும் ஏற்பட்டவனுக்கு நீ என்ன மருந்து கொடுப்ப?
ஒண்ணும் கொடுக்க மாட்டேன். உபதேசம் பண்ணுவேன், புத்திமதி சொல்லுவேன். அதெல்லாம் எப்பவுமே நிறைய சொல்லுவேன் நானு. மருந்து என்னடா பெரிய மருந்து, மருந்தை விட உபதேசம் தான் பெட்டர்.
இல்லடா, இதுக்கு ஒரு சரியான மருந்து இருக்கு. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? மது.
அருண், இன்னுமா உனக்கு அந்த நினைவு இருக்குது?
சிரஞ்சீவி, பிரபு குடிச்சிட்டு அங்கங்கமா துடிச்சதை என்னைக்கு நான் பார்த்தேன் அன்னையிலேருந்து நான் மதுவை தொடர்றதில்லை. ஆனா விதி என்ன விடாத போல் இருக்கு. பிரபுவை பத்தி கண்ணால பார்த்தது நிர்மலா கிட்ட சொன்னதுக்காக அவ பிறந்த வீட்டுக்கே போயிட்டா. எனக்கு நிம்மதியே இல்லை. எங்க பழைய பழக்கத்துக்கு போயிடுவணும்னு எனக்கே பயமா இருக்கு. இந்த நேரத்துல கார் ரேஸ் வேற வருது.
கார் ரேசா? அதுல நீ கலந்துக்க போறியா?
கலந்துக்கணும்னு ஆசையாவும் இருக்கு. ஆனா குடிக்காம ஜெயிக்க முடியாதுங்கிற அச்சம் இருக்கு. சூழ்நிலை என்ன நிச்சயமா குடிக்க வச்சிரும் போல் இருக்கு. என் மேல எனக்கே நம்பிக்கை இல்லடா.
அம்மா,
இந்த சோதனையில இருந்து நான் எப்படி மீள போறேனோ ஒண்ணுமே புரியலடா.
இந்த கோரத்தை பார்த்த பிறகு நீ குடிக்கணும்னா நல்லா குடி.
இல்ல இல்ல, நான் குடிக்க மாட்டேன். இப்படி ஒரு நிலைமை எனக்கு வரவே கூடாது. நான் குடிக்கவே மாட்டேன். ஆனா இவ்வளவு பெரிய அயோக்கியன உத்தமன் நினைச்சுக்கிட்டு இருக்காளே நிர்மலா, அவ இவனை பார்க்கணும். நிர்மலா, நானேதான் அண்ணன் யோக்கியே, புருஷன் பொய்யன்னு அடிச்சு பேசினியே, உன் கூட பிறந்த குடிமயக்கத்துல இருக்கிற கோலத்தை பாரு.
அண்ணா, அண்ணா,
நான் குடிகாரன் தான். நான் என்ன அற்ப ஆயுசு, நான் குடிச்சேன் யாரு கேட்கறது? நான் இன்னும் 6 மாசம் தான் உயிரோட இருப்பேன். அதனால என் இஷ்டப்படி குடிக்கிறேன்.
என்ன மன்னிச்சிருங்க. எங்க அண்ணனோட ரெட்ட வாழ்க்கை புரியாம நான் உங்களை எதிர்த்து பேசிட்டேன். இனிமே அந்த தப்பெல்லாம் செய்ய மாட்டேங்க. என் பிறந்த விட்டு பெருமை எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. கொஞ்சம் இருங்க அண்ணா. உன்னோட கடைசி பிறந்த நாளுக்கு உன் தங்கச்சி கொடுக்கிற கடைசி பரிசு இதோ. உன் பிறந்த நாளை கொண்டாடுறப்பவே உன் தங்கச்சி செத்து போயிட்டான்னு நினைச்சு அவளுக்கு தலைமுடிக்கிட்டு கொண்டாடு. இந்தா. அன்னைக்கு இந்த குடும்ப நகையெல்லாம் கொடுக்கும் போது என்ன சொன்ன? நாம ஒரு கௌரவமான குடும்பத்திலிருந்து வந்தோங்கிற நினைப்பு எனக்கு இருக்கட்டும்னு சொன்னேன். அந்த கௌரவம் எல்லாம் இப்ப எங்க போச்சுடா, எங்க போச்சு? அதையும் குடிச்சிட்டு தான் சொன்னியா? எனக்கு இந்த நகைய வேண்டாம். இனிமே இந்த வீட்டு ஞாபகார்த்தம் எதுவுமே எனக்கு தேவையில்லை. இந்த இதையெல்லாம் நீயே வச்சுக்கோ. என் புருஷன் வாங்கி கொடுத்த புடவையோட நான் என் வீட்டுக்கு போறேன். இனிமே உனக்கும் எனக்கும் எந்த விதமான உறவும் கிடையாது. உன் நெஞ்சில கொஞ்சமாவது மான ரோஷம் இருந்தா நான் சாகிற வரைக்கும் என் முகத்துல முழிக்காதே. நான் போறேன், வாங்க போலாம்.
ரோஷக்கார தங்கச்சி போயிட்டியாமா? எல்லாத்தையும் உதறி எறிஞ்சிட்டு போயிட்டியா? நீ நகைகளை கழட்டி எறிஞ்ச மாதிரி உனக்கு எனக்குள்ள ரத்த பாசத்தை என்னால கழட்டி எறிய முடியாதம்மா. என்ன சொன்ன? ஆனா ரோஷம் இருந்தா நீ சாகர வரைக்கும் உன் முகத்துல நான் முழிக்க கூடாதா? முடியாதம்மா, என்னால இருக்க முடியாதும்மா, இருக்க முடியாதும்மா.
அந்த வயசு பையன் யாரு?
ஏன் நான் தான் வச்சுக்க.
லேட்டா பண்றீங்க நீ. வயசு பையன்ற அப்புறம் நீன்றியா? அது எப்படி?
என்ன பார்த்தா வயசு பையன் மாதிரி தெரியல உனக்கு?
வயசு தான் தெரியுது.
நட்ட காய்க்கிடுவேன். இந்த நக்கெல்லாம் நமக்கு வச்சுக்கா தெரியுமா? நீ என்ன சொன்ன?
நீ தமிழ்லயே பேச மாட்டியா? இல்ல இல்ல பரவாயில்ல, நீயே வயசு பையனா இருந்துட்டு போ, அதனால என்னப்பா? ஆமா, நீ லவ் பண்றியா? அந்த பொண்ணு யாரு?
அதான் வீட்டுல உலாத்துறாள ரவா லட்டு ராதா.
ஐயோ அட பாவி, டேய் ராதா டேய் அநியாயம் டேய் பாவி.
நீ ஏன்டா லவ் பண்ற லவ் பண்ணிட்டு போறான், மத்தியில நீ ஏன் பொம்டி அடிக்கிற?
நானும் அடிக்கிறேன் பம்டி. அந்த நித்யானந்தம் உன்னை பார்த்தா அந்த பொண்ணை உனக்கு கொடுக்கவே மாட்டான். நீ அடிப்ப பம்டி.
அது உண்மைதான். அதுக்கும் ரங்காச்சாரி மெத்தல ஒரு ஐடியா கூட.
சத்தம் போட பம்டி தலையா.
சும்மா செய் நைனா, சரீர சகாயம் தானே. இதை நீ செய்யல எனக்கு கல்யாணம் ஆவாட்டியும் பரவாயில்ல, உன் குட்ட நான் உடைப்பேன்.
டாக்டர் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, அங்க கொஞ்சம் பம்டி அடிச்சுக்கிட்டு இருக்கேன் அவ்வளவுதான்.
பொம்பட்டியா அப்படின்னா
ஆமா, அப்படின்னு அது தமிழ் வளருது, அதுக்கு நான் என்ன செய்ய?
என் துட்டை எடுத்து என் கண்ணை ஏன் கட்டுறீங்க?
ஐயோ அது இல்லைங்க, வந்திருக்கிறது எங்க அண்ணன் கல்யாண விஷயமா பேச வந்திருக்காரு.
பேசட்டுமே, கல்யாண விஷயம் நல்ல காரியம், அது கண்ணை கட்டிட்டு பேசணுமா? உங்க அண்ணன் முகத்தை நான் பார்க்க கூடாதா? அவர் என்ன சித்தூர் ராணி பத்மினியா?
அது இல்லைங்க, இப்ப ராகு காலம்.
எந்த காலமா இருந்தா எனக்கு என்னய்யா?
எங்க அண்ணனுக்கு ராகு காலம் யமகண்டம் இதுல எல்லாம் ரொம்ப நம்பிக்கை. சம்பந்தி சம்பந்தி ராகு காலத்துல சந்திக்க கூடாது, சாஸ்திரம் சொல்லுது.
அப்படியா? இத முன்னாலேயே சொல்லி இருக்க கூடாதா? டாக்டர் கண்ணை நல்லா இழுத்து கட்டுங்க. எனக்கும் இந்த ராவு காலம் யமகண்டம் இது மேலெல்லாம் ஓவர் நம்பிக்கை.
நானும் அப்படிதாங்க, உங்களையும் ராகு காலத்தையும் தான் நம்பியிருக்கேன்.
நாங்கடா அது சும்மா நீங்க ரெண்டு பேருமே லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே. நைனா, நம்ம கல்யாணத்தை கப்புன்னு முடியும் நைனா.
நைனாவா? டாக்டர் பம்டின்றாரு, நீங்க நைனான்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலீங்களேங்க.
அது இல்ல சார், சம்பந்திய தகப்பனாரு சமமா மதிக்கணும், அதனாலதான் மரியாதையா நைனாங்கிறாரு. நைனா தகப்பன் அப்பன் பம்பட்டி எல்லாம் ஒண்ணுதாங்க.
ஏதோ நல்லதுங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து நல்லாவே இருக்கட்டும். இப்போ ராவு காலம் கழிச்சு நம்ம எல்லாம் பேசிப்போம்.
சரி,
அதாங்க இந்த வீட்டுல எல்லாம் அறிவு கட்ட பசங்க. இந்த வீடு கழுவுற தேங்காய் நார் பிரஷ் எல்லாம் சோஃபா மேல எடுத்துட்டு வந்து வைப்பானுங்க.
அதை மட்டுமா வச்சிருக்காங்க, கீழே ஒரு பீப்பாயே வச்சிருக்காங்க. எல்லாம் நான் கிளியர் பண்ணிக்கிறேன், நீங்க போங்க. அப்பாடி, ஒரு வழியா சமாளிச்சிட்டேன்.
ஐசா கில்லாடு வாத்தியாரே நீ.
அது இருக்கட்டும், உனக்கு இந்த ராதாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை இல்ல?
ரொம்ப ஆசை இருக்குதே.
அது ஒரே ஒரு வழிதான் இருக்குது.
என்ன?
இந்த அப்பங்காரன் இருக்கானே, அவன் பட்டணத்துக்காரனை நம்பவே மாட்டான், பட்டிக்காட்டானதான் நம்புவான். அதனால நீ அசல் பட்டிக்காட்டா மாதிரி காதுல கடுக்கன் தலையில குடுமி அப்படி இப்படி வேஷம் போட்டுக்கிட்டு வந்தேன்னா பொண்ணை உனக்கே கொடுத்துருவான்.
நம்ம ரவா லட்டு ராதாவுக்காக வேஷம் என்ன வாத்தியாரு, மான ரோசத்தையா விட தயார்னா.
கல்யாணம் பண்ணிக்க, எல்லாம் போடும்.
பிரபு, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன், அதுக்கு நீ பிராங்கா பதில் சொல்லணும்.
எஸ்,
பணத்தை பத்தி நீ என்ன நினைக்கிற?
பணம் பிசாசு கையில இருக்க வேண்டிய ஒரு பயங்கரமான ஆயுதம். மறந்து போய் கடவுள் அதை மனுஷன் கையில கொடுத்துட்டான்.
கரெக்ட், நானும் அதைத்தான் நினைக்கிறேன். அதனால கேஷ் பாக்ஸ் சாவிய சாந்தி கிட்ட கொடு.
சார்,
எல்லா கணக்கு வழக்குகளையும் சாந்தி கிட்ட ஒப்படைச்சிரு. இனிமே சாந்தி தான் கேஷியர், நீ சாதாரண குமாஸ்தன்.
ஏன் இந்த முடிவு? நான் என்ன தப்பு செய்தேன்?
பிரபு, பிசாசு கையில இருக்க வேண்டிய ஆயுதம் மனுஷன் கையில இருக்கிறது தப்புன்னு நீதானே சொன்னேன். அதுவே ஒரு தப்பானவன் கையில இருந்தா எவ்வளவு பெரிய ஆபத்தா முடியும். நீ இப்ப இருக்கிற நிலைமையில ரொம்ப பணங்களை டீல் பண்றது அவ்வளவு சரியில்லை. அது கம்பெனிக்கே ஆபத்தா முடியும்.
அண்ணா, நீ செய்யறது ரொம்ப அநியாயம்.
சாந்தி, அப்பா கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். உனக்கு இதெல்லாம் புரியாது. பிரபு, இனிமே இதை பத்தி நான் பேச விரும்பல. You are depromoted. Balance cash எண்ணி கொடுத்துட்டு பொறுப்பு அவகிட்ட ஒப்படைச்சிரு. You can go.
Shanthi, ஏன் அழுவுற? இதுக்கே இப்படி அழுதினா வாழ்க்கையில வரப்போற மேடு பள்ளத்தை எப்படி தாங்குவேன்? சொல்றேன். Oh sorry, I am sorry. பாத்தியா, மறுபடியும் நான் அந்த நாற்காலியில உட்கார பாக்குறேன். சாந்தி, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு நாள் நீ தவறுதலா அந்த நாற்காலியில உட்கார்ந்துட்டேன். அதை பார்த்து நான் எப்படி துடிச்சு போயிட்டேன். அப்படி ஒரு எண்ணத்தை நான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இப்ப அந்த துடிப்பெல்லாம் அடங்கி உடங்கி நானே அந்த நாற்காலியை விடும்படியா வந்துருச்சு. ரைட், வா சாந்தி, வா. Take your seat. Please take your seat.
பிரபு, இப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது, வரவே கூடாது.
இப்ப என்னுடைய கடமை கணக்கு அவங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டியது. இந்தா சம்பளத்துக்காக கொடுத்த பணம் சரியா இருக்கான்னு எண்ணி பார்த்துக்க.
தேவையில்லை. உங்களை விட நாணயமானவன் இந்த ஆபீஸ்ல வேற யாருமே இருக்க முடியாது.
அழாதே. ஆல்ரைட், நான் இங்க இருந்தா நீ அழுதுகிட்டு தான் இருப்பேன். நான் போறேன். பை the by, நீ பதவி ஏத்தோன்னு உங்ககிட்ட சம்பளம் வாங்குற முதல் ஆள் நானா இருக்கட்டும். என் சம்பளம் கொடுக்குறியா? Thank you.
இந்த சுரேஷ் கம்பெனி கணக்குல ஒரு சந்தேகம்.
அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி, அப்புறம் பார்க்கலாம்.
18, 19, 20. கணக்குப்படி 12,000 இருக்கணும். 2,000 இருக்கு. 10,000.
அண்ணா, அண்ணா, கணக்குல 10,000 குறையுது.
என்ன சாந்தி? சாந்தி, நீ பிரபு கிட்ட இருந்து கணக்கெல்லாம் சரி பார்த்து தானே வாங்கினேன்?
இல்ல, எனக்கு பிரபு மேல நம்பிக்கை இருக்கு, அதனால்தான் கணக்கு பார்க்கல.
பைத்தியக்காரி, இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு தானே பிரபு கிட்ட இருந்து போஸ்ட மாத்தினேன். அவனை பயங்கரமா ஏமாத்திட்டான்.
இருக்காது, இருக்கவே இருக்காது.
சாந்தி, பிரபு கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கத்தினால அவனுக்கு அதிகமா பண தேவை ஏற்பட்டு திருடனா மாறுவான்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு கெட்ட பழக்கம் பல கெட்ட பழக்கங்களுக்கு தாய். அவன் தான் திருடி இருப்பாங்கிறது எனக்கு சந்தேகமே இல்லை.
நீ என்ன வேணும்னாலும் சொல்லு, பிரபுவை திருடான்னு மட்டும் சொல்லாத.
சாந்தி, பணம் குறையிறது உண்மைதானே?
ஆமா.
காணாம போறதுக்கு வேற ஏதாவது சான்ஸ் இருக்கா?
இல்ல.
பின்ன சாந்தி, இந்த பணத்துக்கு நீதான் வழி சொல்லணும். இப்பவே போய் பிரபுவை சந்திச்சு கேளு.
என்னடா பிரபு, இன்னைக்கு எவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட?
நாளா வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு லேட்டா வீட்டுக்கு வருவேன். இன்னைக்கு ஒரு திருப்பம், சீக்கிரம் சம்பளத்தை வாங்கிட்டு வந்துட்டேன்.
இத்தனை வருஷமா நான் பட்ட பாட்டுக்கு பலன் என்ன தெரியுமா?
என்னடா அது?
சொல்றேன், ஒன்றும் இல்லம்மா. பாத்தியா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்? நல்ல புடவையா வாங்கிட்டு வாடான்னு எத்தனை நாளா சொன்னேன். இன்னைக்கு தான் என்னால முடிஞ்சது. இதோட விலை என்ன தெரியுமோ? 3500 ரூபாய். அநாத ஆசிரமத்துக்கு இன்னைக்கு 1000 ரூபாய் டொனேஷன் கொடுத்தேன். இந்த ரசீட். அது மட்டும் இல்ல, பழைய கடன் 1500 ரூபாய் இருந்தது, அதையும் இன்னைக்கு தீர்த்துட்டேன். ஆக மொத்தம் இன்னைக்கு செலவு என்ன தெரியுமோ? 10,500 ரூபாய்.
காணாம போன பணத்துக்கு கணக்கு இப்ப நல்லா புரியுது. ஒரு கெட்ட பழக்கம் பல கெட்ட பழக்கங்களுக்கு தாயின்னு அண்ணன் சொன்னது சரியா போச்சு. பிரபு, நீங்க இப்படிப்பட்டவராயிருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை பிரபு, நான் நினைக்கவே.
பிரபு, உன் பழக்கம் எனக்கு தெரியாதா? உண்மை சொல்லு, எவ்வளவு செலவு பண்ண?
4 புடவையும் 350 ரூபா அம்மா. 10 ரூபா டொனேஷன் கொடுத்தேன், 150 ரூபா பழைய பாக்கி கொடுத்தேன், பாக்கி சம்பளம்.
பிரபு, ஆபீஸ்ல உள்ள எல்லாரையும் கூட்டி வச்சு திருட்டு போன பணத்துக்காக உன்னை விசாரிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பணத்துக்கு மட்டும் நீ சரியான பதில் சொல்லி.
நான் எதை வேணாலும் சந்திக்க தயாரா இருக்கேன். ஆனா திருட நம்பிக்கை துரோகிங்கிற பட்டத்தை மட்டும் தயவு செஞ்சு என் மேல சுமத்துறாதீங்க.
செய்யறது செஞ்சு போட்டு ஏன் சார் இப்படி போய் சொல்றீங்க? நேற்றுக்கு ராத்திரி ஜிம்கானா கிளப்ல 3 சீட்டு ஆடி ஏகப்பட்ட பணத்தை லாஸ் பண்ணாரு. இவ்வளவு பணம் ஏன் சார் உங்களுக்கு?
My God sir, எனக்கு சீட்டாடவே தெரியாது. மணி, நான் உனக்கு என்னப்பா துரோகம் செஞ்சேன்? ஏன் இவ்வளவு பெரிய கதை தூக்கிய தலையில போடுறேன்?
அப்படின்னா நான் போய் சொல்றேன்னு சொல்றீங்களா? நான் 2 கண்ணாலையும் பார்த்ததான் சொல்றேன். ராத்திரி 10 மணிக்கு சீட்டாட ஆரம்பிச்சவர் பாக்கெட் மணி காலி ஆகிற வரைக்கும் ஆடுனீங்களே, இவ்வளவு பணம் ஏது உங்களுக்கு?
சாந்தி, சாந்தி, என் மேல வந்திருக்கிற பழிய பாத்தியா? உனக்கு தான் என்ன நல்லா தெரியும். நீயே சொல்லு, இந்த மாதிரி கேவலமான காரியத்தை நான் செய்வேனா? சொல்லு.
அண்ணா, நானே அவரை தனியா விசாரிச்சு முடிவு சொல்றேன். பிரபு, என்னை நல்லா பாருங்க. நான் உங்களை உயிருக்குயிர நேசிக்கிறேன் இல்லையா? கல்யாணத்துக்கு பிறகு மனைவிக்கு தெரியாத ரகசியம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆண்கள்ல நீங்களும் ஒருவர் தானே?
நிச்சயம்.
அப்படின்னா என்கிட்ட போய் சொல்ல மாட்டீங்க இல்லையா?
உயிர் போனாலும் உன்கிட்ட போய் சொல்ல மாட்டேன்.
நீங்க சொல்ல போற பதில்ல தான் நம்முடைய எதிர்காலமே அடங்கியிருக்கு. நீங்க உண்மையை சொன்னா என்னால முடிஞ்சவரைக்கும் நான் உங்களுக்கு உதவி பண்றேன். சொல்லுங்க, ஆபீஸ்ல இருந்து 10,000 ரூபாய் எடுத்தது நீங்க தானே?
சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா மேல ஆணையா சொல்றேன், நான் இந்த பணத்தை எடுக்கவே இல்லை.
இதுதான் உங்க முடிவான பதிலா?
Yes, yes.
அண்ணா, அண்ணா, இவர் பணத்தை மட்டும் எடுக்கல, இவரை நம்பினவங்க கிட்டயே போய் சொல்றாரு. இவருக்கு என்ன தண்டனை வேணும்னாலும் கொடுங்க.
இது ஒரு கிரிமினல் கேஸ். நியாயமா போலீஸ கூப்பிட்டு இருக்கணும். நீ என் சொந்தக்காரங்கிறதுக்காக உன்னை மன்னிக்கிறேன். இன்னும் 10 நாள் டைம் தர்றேன். அதுக்குள்ள பணத்தை கொண்டாந்து கட்டிடு.
சோ நான் திருடன் இல்ல.
You say I'm a thief!
பெரியவங்க சின்னவங்கன்னு இல்லாம காலத்துக்கு மேல போட்டுருக்கிறியாப்பா?
சார் தான் சார், நமக்குள்ள மரியாதை மரியாதை.
அது சரி. ஆமா, உன் கல்யாண விஷயமா உங்க அண்ணன் வந்து பேச போறான்னு சொன்ன.
வருவாரு. அதுல பாருங்க ஒரே ஒரு விஷயங்க, எங்க அண்ணன் கிட்ட நிறைய தொழிலாளிங்க வேலை பண்றாங்க மெட்ராஸ்ல. அவங்க கிட்ட பேசி பேசி இவருக்கும் பாஷை ஒரு மாதிரியா மாறி போயிடுச்சு. பேச்சு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். ஒண்ணு இல்ல, நக்குலு நட்டு நைனா பட்டை சோமாரி பம்டி, இந்த 6 வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
எனக்கு ஏதாவது புரியலன்னா நீங்க சொல்லிட்டு போறீங்க. நீங்க தானேங்க கல்யாண மாப்பிள்ள, உங்க அண்ணனை பத்தி எனக்கு தாங்க கவலை.
கரெக்ட். நான் கால் எடுத்துட்டேன்ல, நீங்களும் எடுக்கலாமே.
ஆமாங்க.
டாக்டர் சோமாரி.
அசல் நாட்டு பொறுத்த மாதிரி இருக்க. நீ தான் அண்ணன்னு சொல்லிருக்கேன். உனக்கு பொண்ணை கொடுக்க சம்மதிச்சிட்டாரு. உன் கல்யாண விஷயமா தான் பேச போறோம், வா. இவர்தான் எங்க அண்ணன்.
நமஸ்காரம்.
வணக்கம் வாத்தியாரே.
வாத்தியாரா? நான் லேண்ட்லார்டுங்க. நீங்க சொல்லலையா அதெல்லாம்?
நமக்கு எல்லாரும் வாத்தியார் தான். நீ வாத்தியாரு, இவரு வாத்தியாரு, நான் உனக்கு வாத்தியாரு, நீ எனக்கு வாத்தியார்.
என்னங்க அது, யாருக்கு யார் வாத்தியாருன்னே புரியல.
ஒண்ணு இல்லைங்க, இதுல ஒரு பெரிய தத்துவம் இருக்குது. அவர்கிட்ட இருந்து நீங்க கத்துக்கணும், உங்ககிட்ட இருந்து அவர் கத்துக்கணும். உலகமே இப்படிதான், எல்லாரும் வாத்தியாரு. ரொம்ப படிச்சிருக்காருங்க அவரு.
அப்படிங்களா? உட்காருங்க. ஏங்க இவரை நான் எங்கேயோ பார்த்த மாதிரியா இருக்குதுங்க.
கோயில் திருவிழாவில யானை குட்டி பாத்திருக்கீங்களா?
இப்பதாங்க கவனம் வந்தது.
இப்பதாங்க கவனம் வந்தது. எதையோ நினைப்பு வச்சுக்கிட்டு என்னமோ பேசக்கூடாது தெரியுமா?
சும்மா சொல்லக்கூடாது, உங்க அண்ணனுக்கு கட்டான குடுமி.
நமக்கு இந்த கிராப் தான் பிடிக்கும். ஆனா இது உனக்காவதான்.
ஐயோ, கையில சுருட்டு வர.
நீ 1000 தான் சொல்லு கண்ணு, அந்த கவர்னர் பிடிய வாயில வச்சுக்கின்னு ஒரு வலி வலிச்சு தம் அடிக்கிற சுகம் இருக்குது, அது தனி ஜோறு. ஆனா இது உனக்காவதான்.
இந்த லட்சணத்துல பஞ்சகச்சம் வரவா?
நமக்கு அந்த லுங்கி கட்டிக்கின்னு முண்டா பனியன் போட்டுக்கின்னு தலையில மஃப்ளர் சுத்திக்கின்னு அதான் பிடிக்கும். ஆனா இது உனக்காவதான்.
ஏங்க எல்லாம் எனக்காவதான் எனக்காவதான்றாரு, அவர் உடம்புக்குன்னு ஒண்ணு இல்லையா?
எனக்கு ஒண்ணுமே புரியல சார், என்ன கேட்காதீங்க.
நான் பிரதர் சேம் சைட் கோல் போடுற பாத்தியா? நீ உல்டா பட்டா வேலை செய்யாத.
ஐயோ, உல்டா பல்டான்னா எனக்கு ஒண்ணுமே புரியலையே, சத்தியமா தெரியல.
உல்டா பல்டாலாம் புரியலையா? இதுக்குதான் சின்ன வயசுலயே காலேஜ்ல படிச்சிருக்கணும்னு சொல்றது.
நீங்க 1000 தான் சொல்லுங்க, இவரை உங்க அண்ணன் யாரும் ஒத்துக்கவே மாட்டாங்க.
என் தம்பின்னு ஒத்துப்பாங்களா?
உங்களுக்குள்ள எப்படியாவது உல்டா பல்டா ஆயிருங்களா? எனக்கு என்னங்க வந்தது?
சும்மா லேட் பண்ணாதம்மா. ஐசா பைசான்னு காரியத்தை முச்சி கண்ணாலத்துக்கு டேட் வை.
ஏங்க இந்த கல்யாணத்துல உங்களுக்கு பூரண சம்மதமா?
நாம இப்படி கேட்டுங்கண்ணே, நல்ல சம்மதம்மா.
மாப்பிள இன்னும் ரெண்டு பேரும்
என்ன வாத்தியார?
அது இல்லைங்க, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அவர் எனக்கு அண்ணன், நான் அவருக்கு தம்பி. நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு என்ன உறவாகணும்?
மாப்பிளதான்.
பாரியா மாமனாரு, சும்மா வளவளன்னு பேசிக்கினே இருக்காத, வடகணக்கராக்கி மாதிரி. கண்ணாலத்துக்கு டேட் வை, ஊட்ட காலி பண்ணு, குடும்பம் நடத்தாவல.
நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. 20ஆம் தேதி அன்னைக்கு நிச்சயதாம்பலம் வச்சுக்கலாம். நீங்க கல்யாணத்துக்கு இருக்கணும், ஏன்னா கூட பிறந்தது.
விடுங்க சார், ஏதாவது உளறிக்கிட்டு. ஏண்டா அவர் தான் பேசிக்கிட்டு இருக்காரு, நீ உட்காந்து பேசுறதா? வாடா போலாம்.
நீ என்னடா மாமனார் கூட பேசிருக்கிற, நீ ஏன் மத்தியில பம்பி அடிச்சுக்கிற?
வாடா
வரமா.
என்னங்கடா இது? இவனுங்களை பத்தி எனக்கு ஒண்ணுமே புரியல. அண்ணன் தம்பின்றானுங்க, போடா வாடான்னு பேசிக்கிறானுங்க. என்ன இப்படி பம்பி அடிக்கிறானுங்க? ஐயோ, எனக்கும் அந்த பாஷை வந்துடுச்சே கடவுளே.